எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அமிர்த வேளை யோகத்தின் போது இறைவன் நம்முடன் பேசுகிறாரா? ரெண்டு ஆத்மா ரெண்டு டிஃப்ரெண்ட் கேள்வி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே சப்ஜெக்ட்ன்றதுனால ரெண்டையும் இன்னைக்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இதுதான். அமிர்த வேளையில் நம்ம இறைவனை கனெக்ட் பண்ணுறோம், அந்த நேரத்தில் இறைவன் நம்ம கூட பேசுகிறாரா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி. இனி ஒருத்தர் கேட்ட கேள்வி என்னென்ன, இறைவன் வந்து நம்ம அமிர்த வேளையில் கேட்குற கேள்விக்கு வந்து வானிலை பதில் சொல்கிறாரு அப்படின்னு வருது, வரவும் செய்யுது. அல்ல, அது மட்டும்தான் அவரோட மீடியாவா, இல்லை வேற எப்படியெல்லாம் நமக்கு மெசேஜ் கொடுப்பாரு? டிவியில் கொடுப்பாரா, நியூஸ் பேப்பரில் கொடுப்பாரா, இல்லை வேற நபர்களை பார்க்குறோம்ல அவங்க வழியாக நியூஸ் கிடைக்குமா இப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? இப்போ பக்தியில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இறைவன் யாருன்னு நமக்கு தெரியாது, ஒரு கற்பனை தான், இவர் தான் கடவுளாக இருப்பார் அப்படின்னு நம்புகிறோம். உடனே நம்மளுடைய அஜெண்டாவை எடுத்து வைக்கிறோம். அப்புறம் வாழ்க்கையில் அது நடக்குது. எப்படி கனெக்ட் பண்ணாலும் சரி, அல்லான்னு நினச்சி கனெக்ட் பண்ணாலோ, இயேசு நினச்சி கனெக்ட் பண்ணாலோ, புத்தர் நினச்சி கனெக்ட் பண்ணாலோ, ஸ்ரீகிருஷ்ணன், ராமன், விநாயகர், முருகர் எப்படி கனெக்ட் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் ஒன் வே டிராஃபிக். நீங்கள் ஏதோ நம்புனீங்க, கூப்பிடுறீங்க, நடக்குது அந்த மாதிரி. ஆனால் ராஜயோகத்தில் வந்து நம்ம கிளியர் கட்டாக தெரியும், நம்மளாம் ஒரு உயிர், நம்ம கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் எனக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் தான் சகோதர சகோதரர்கள். இந்த உயிருக்கு ஒரு அப்பா இருக்கார், அவரை பரமாத்மான்னு சொல்கிறோம், உயர்ந்ததில் உயர்ந்தவர்னு சொல்கிறோம். அவருடைய இயற்பெயர் சிவன். சிவன்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம். அவர் தான் உலகம் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு நினைவு பண்ணுறது தான் அமிர்த வேலை. இப்போ பரமாத்மா நம்ம கூட பேசுகிறாரா அமிர்த வேளையில்? இந்த மில்லியன் டாலர் கேள்வி இருக்குல்ல, என்னுடைய புரிதல் சொல்கிறேன். இந்த நாடகம் அமைக்கப்பட்டது. பரமாத்மா சொல்லியிருக்காரு, இது வந்து உருவாக்கப்பட்ட நாடகம், ஐயாயிரம் வருஷம் கதை திரும்ப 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 நடக்குது அப்படின்னு. அப்போ அமிர்த வேளையில எழுந்து நான் நினைவு பண்ணா அவர் நம்மளுக்கு கம்யூனிகேட் பண்ற மாதிரி இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன, அவர் ஒன்றும் பண்றது இல்லையான்னா, ஏற்கனவே செட் பண்ணி வச்சார்ல, அதை செட் பண்ணி வச்சிருக்காரு. எட்நூறு கோடி பேருமே எப்படி எப்படியோ இறைவனை கனெக்ட் பண்றாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுறது இல்லை, அந்த அனுபவம் ஏற்படுற மாதிரி இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ கேள்வி கிடையாது, அப்புறம் இறைவன் ஒன்றும் கனெக்டே பண்ணலையா? பரமாத்மா வானிலை சொல்றாரு, அதாவது கடைசி காலத்துல வந்து உங்க புத்தி தூய்மையா இருந்தால் நான் டச் பண்றது உங்களுக்கு கிடைக்கும், நீங்க அதை பயன்படுத்தி நீங்க சேஃபான இடத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதெல்லாம் என்ன, அதுவும் நாடகத்துல இருக்கு.
நம்ம புத்தியோட லைன் கிளியராக இருந்ததுன்னா இறைவன் சொல்றது கேப்சர். அப்போ ஒவ்வொரு வாட்டி நம்ம இறைவனை கனெக்ட் பண்ணும்போது அங்கிருந்து கனெக்ஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கு ட்ராமால. அது கிடைக்கிறதும் கிடைக்காததும் நம்ம புத்தியோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்கு. புத்தியோட லைன் கிளியராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அங்கே வரக்கூடிய எல்லா இதுவும் கேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாது இல்லாட்டினா மாயை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால, அது நம்ம மாயனோட அடிமையாக இருக்கிறதுனால அங்கே கிடைக்கிற ஒரு சிக்னல் நீங்கள் கேட்ச் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி இப்படி தான் ட்ராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இப்போது இது புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு ஜிமெயில் அனுப்புறீங்க, ஒரு இமெயில் அனுப்புறீங்க ஒருத்தருக்கு, நபருக்கு. அப்போ என்ன ஜிமெயில் சர்வருக்கு போகுது, அந்த ஆத்மாவுக்கு கிடைக்குது பார்க்குறேன். இப்போ ஜிமெயில்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே யாராவது உட்காந்து எதாவது பார்த்துட்டு இருக்காங்களான்னா, ஆனால் இது ஏற்கனவே டிசைன் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லையா? ஜிமெயில் சர்வர் இப்படி தான் ஒர்க் ஆகணும், இமெயில் இப்படி அனுப்பிச்சாங்கன்னா அப்படி ஒரு வேலிட் இமெயில் ஐடி இருந்ததுன்னா மெயில் போய்டும், கரெக்டா? இல்லை போகாது, கரெக்டாக பவுன்ஸ் ஆகி ரிட்டர்ன் ஆகிடும். அப்போ ஜிமெயில் சொல்லிட்டு யாராவது உள்ளே உட்காந்துருக்காங்களா? இல்லை. ஆக்சுவலாக சாதாரண போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, நம்ம லெட்டர் எழுதி போஸ்ட் பாக்ஸில் போடுறோம், அங்கே வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்குது. இப்போ கொரியர்னா ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்குது. நீங்கள் கொரியர் கடையில் போய் ஒரு ப்ரொஃபஷனல் கொரியர்னா அங்கே கொண்டு போய் கொடுப்பீங்க, அங்கே அவங்க கொண்டு போய் வேற ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்படியே கொடுத்து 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 கடைசியாக கிடைக்க வேண்டியவனுக்கு போய் கிடைக்கும். அங்கே வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்குது. இது இமெயிலெலாம் எப்படி இருக்குது? எல்லாம் ஆட்டோமேட்டிக், it is programmed. அதே மாதிரி இந்த ட்ராமா ப்ரோக்ராம்டு. அப்போ ஒரு கேள்வி வரும், அப்போ பைத்தியக்காரத்தனமாக தான் அமிர்த வேலை எழுந்து உட்காந்து பண்ணுறோமா? அவர் தான் நம்மகிட்ட பேசுறதே இல்லை, பேசுகிற மாதிரி ஃபீலிங் வர மாதிரி கிரியேட் பண்ணி. அப்போ எப்படி பார்க்கணுன்னா, நம்ம கேட்கறதெல்லாம் நடக்குதா? அப்போ நடக்கிற மாதிரி ட்ராமா இருக்குல்ல. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்ல போகிறோம். அக்டோபர் மாதத்தில் எனக்கு ஏகப்பட்ட செலவு. என்னோட ஒரு கிரெடிட் கார்டுக்கு கணக்கு வழக்க முடிக்கிறது நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி பத்தொம்பது பதினஞ்சு ரூபா தேவைப்பட்டது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸி புரியறதுக்கு. எங்கள் அப்பாவோட காரியம் அப்போ அந்த மாதம் தான் பண்ணோம். அது ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவாயிடுச்சு. அதுக்கு அந்த காசு தேவைப்பட்டது. குழந்தையோட ஃபீஸ் கட்டுறதுக்கு இருபத்தொன்னாயிரம் ரூபா தேவைப்பட்டது. கரண்ட் பில் கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் தேவைப்பட்டது. வீட்டு வரி வாட்டர் டேக்ஸ் கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தேவைப்பட்டது. கூட்டி பாருங்களேன், ஒரு லட்சத்தை தாண்டிச்சா? எந்த ஒரு பைசாவும் கிடையாது. அப்போ இறைவனை கனெக்ட் பண்ணுறோம். பாபா இதை ஒன்றா சால்வ் பண்ணி கொடு, அமிர்த வேலை தான் கனெக்ட் பண்ணுறோம். என்ன ஆச்சு? இன்றைக்கி நான் நவம்பர் மாதத்தில் இருக்கேன், வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லா ப்ராப்ளத்தையும் முடிச்சிருக்கோம், எல்லா ப்ராப்ளத்தையும். எனக்கு ஒரு உதவி வந்தது, அந்த லோனை அடைச்சிட்டேன். ஓகே, அப்பா அம்மா அது அப்பாவோட அந்த நினைவுனாலும் அதுக்கு ஒரு பைசா வந்தது, அதை வச்சு அதை அடைச்சிட்டேன். நகையை விற்று கரண்ட் பில்லை கட்டினேன்.
அப்படியே வீட்டு வரியும் வாட்டர் டேக்ஸும் கட்டினேன். இப்போது என்ன, இதில் கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிருக்கு. அப்படின்னா என்ன, பதினாலாம் தேதி குழந்தையோட ஃபீஸ் கட்டணும், அது இருபத்தி நாலாம் தேதி கட்டினேன். அது கொஞ்சம் தள்ளி போய் தான் கட்டினேன். வாட்டர் டேக்ஸும் ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் அப்படி தான் கட்ட வேண்டிய டைமில் கட்டல, அது ஒரு ஒரு மாதம் தள்ளி போச்சு, ஆனால் கட்டிட்டோம். அப்போது நமக்கு என்னென்னா, நம்ம என்ன கேட்குறோமோ அது வாழ்நாளில் நடக்குது பார்த்தீங்களா? அது எப்படி நடக்குது? அப்போ அங்கே நியூஸ் போயிருக்குது, அந்த நியூஸுக்கு ஆன்சர் வந்திருக்குது. இது வரலன்னா ராஜா யாருமே ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க. பக்தி அப்படி தானே. ஏன் கோயிலுக்கு போய் கும்பிட்றாங்க? கோயிலில் சாமி உட்காந்துருக்காரான்னு. பரமாத்மா இருக்கிறது வந்து சாந்தி தாமத்தில் தான். அந்த கோயில் சிலையில கிடையாது, சர்ச்சில் இருக்கிற சிலையில கிடையாது, குருத்வாரில் கிடையாது, மசூதியில் கிடையாது. இறைவன் அங்கே உட்காந்துக்கிறதே கிடையாது. அவர் இருக்கிறது சாந்தி தாமத்தில். அப்போ நம்ம அங்கெல்லாம் போய் கும்பிட்டா கூட நடக்குது இல்லை, அது நடக்கிறதுனால தான் மேட்ரு. இந்த ஒரு புரிதல் நமக்கு எல்லாருக்கும் வரணும். அதாவது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். அப்போ நமக்கு சந்தோஷம் தர விஷயம் என்ன தெரியுமா? எனக்கெல்லாம் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே தகராறோட போயிட்டு இருந்தாலும் பதினஞ்சு வருஷமா இந்த சிஸ்டம்ல இருக்கிறேன். இந்த பதினஞ்சு வருஷம் இந்த நாலு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்ல. அமிர்த வேலை பண்றேன், வாணி படிக்கிறேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்றேன், சேவை பண்றேன். இந்த மாதிரி பண்ற மாதிரி என் நாடகம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குல்ல. ஒரு சைடு சேலஞ்ச் இருக்கு, அது ஓகே. அந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாருக்கும் தான் இருக்குது, ஓகேவா? அது சில பேருக்கு ஹெல்த்தாக இருக்கும், சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கும், சில பேருக்கு கடனாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றா இருக்கும். எனக்கு இது அவ்வளோதான். ஒன்றுமே இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் ஒருத்தன் கலிகாலத்தில் இருக்க முடியுமா? அப்புறம் அது பேர் என்ன கலிகாலம்? எல்லாமே ஸ்மூத்தாக போச்சுன்னா அது சொர்க்கம் இல்லை, அது சத்தியகுந்தம் தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ இறைவன் பேசுகிறாரானா பேசுகிற மாதிரி இருக்கு அமைப்புல, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், இப்போ வானிலை வருது வானிலை வருதுன்னா நீங்கள் ஆக்சுவலாக படிக்கிற வாணின்றது என்னது? மண்டே டு சாட்டர்டே படிக்கிறது சாக்கார வாணி. சாக்கார வாணினா பிரம்மா சரீரத்தில் இறைவன் வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன் டைம்ல சொன்னதை இப்போ படிச்சுன்னு இருக்கோம். அப்போ அது ஒரு நாடகத்தை எப்படி பூர்த்தி வச்சிருக்காரு பாருங்களேன். இன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. அப்போ ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அது இன்னைக்கு நான் கேட்குறேன், அந்த டைம்ல இந்த வாணி வருது, கேட்கும்போது எனக்காகவே சொன்ன மாதிரி ஃபீலிங் இருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் தாதி சரீரத்தில் வந்து சொன்னார், ஓகேவா? அப்போ அந்த வாணி நீங்க சண்டே சண்டே படிக்கிறீங்க அவ்யக்த வாணி என்ற பேர்ல. அப்படி படிக்கும்போது அன்னைக்கு நீங்க ஒன்று கேட்பீங்க, அது ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாரு, அது வந்து அன்னைக்கு வந்து கிடைக்குது, பொருத்தமா இருக்கு.
இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, நான் வந்து இந்த சிஸ்டம் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது, வந்த புதுசில் ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் நான் வாணி ஐ மீன் மதுபனுக்கே போனேன். அன்னைக்கு வந்து என் கடன் விஷயமா பேசும்போது இறைவன் பதில் சொல்றாரு. அப்போ அது வந்து லைவ் எனக்காக சொன்னார். ஆனால் அதே வாணி எப்பாவது வேற ஒருத்தர் படிக்கும்போது அன்னைக்கு முன்னாடி நாளோ அன்னைக்கோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருப்பார் இறைவன் கிட்ட, என் வாழ்க்கை ஏன் இப்படி போயிட்டு இருக்கு, என் வாழ்க்கை அப்படி. அந்த வாணியில் அதே வாணியை படிக்கும்போது அவனுக்கும் சொன்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம படிக்கிற எல்லா சாக்கார வாணியும் சரி, எல்லா அவ்யக்த வாணியும் சரி, நடந்து முடிஞ்சது தான் திரும்பி ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ப்ளே பண்ணும்போது நமக்கு சாதகமாக வர்ற மாதிரி நாடகம் வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் பியூட்டி. இன்னைக்கு இருக்கிற வாணி யாரு படித்தாலும் அவங்கவுங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் ஆகும். அதுதான் வாணியோட ஒரு பியூட்டியே. சரியா? அப்போ ஒன் டு ஒன் உட்காந்து பேசின்னு இருக்காருன்னா அப்படி கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வந்து ரிலையன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனியோட ஓனர் வந்து அம்பானி தான். அந்த கம்பெனிக்கு நீங்கள் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒர்க் பண்ணுங்களேன், சில டைம் நீங்கள் அம்பானியை நேரடியாக பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அப்படியே பார்த்தா கூட நேரடியாக இப்படி கூட ஒன் டு ஒன் பேசியிருக்க கூட மாட்டீங்க. அம்பானி மாதிரி ஒரு கம்பெனி முதலாளிகிட்டே நடக்காத விஷயம் எட்நூறு கோடி படி படைச்சு அவருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒன் டு ஒனுக்கு வந்து பேசின்னு இருப்பீங்கன்றது வந்து கிடையாது. இந்த நாடகம் செட் செய்யப்பட்டிருக்கிறது, பியூட்டிஃபுல்லாக செட் செய்யப்பட்டிருக்கு. இப்போ அமிர்த வேளையில என்கிட்ட தான் இறைவன் பேசுறாருன்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். இப்போ ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ற எத்தனையோ லட்சம் பேர் வந்து அமிர்த வேலையை வந்து பண்றாங்க. பரமாத்மா சொல்லிட்டா நான் சர்வ வியாபி கிடையாதுன்ட்டார். அதாவது நான் தூணுன்னு துரும்பிலும் இருக்கிறேன் அப்படி கிடையவே கிடையாதுன்ட்டார். அப்படி இருக்கும்போது பிரேமானந்த பேசிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி பேசுவாரு? புரியுதுங்களா? இந்த டிராமா டிசைன் அப்படி எல்லாருக்கும் அவர் கனெக்ட் பண்ற மாதிரி டிசைன். நீங்க ஜிமெயில் அனுப்புறீங்க, அடுத்த நபருக்கு அது போகணும். நான் இமெயில் அனுப்புற அதே டைம்ல உலகத்துல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இமெயில் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்ப யார் அனுப்பிச்சாலும் போற மாதிரி மனிதனே ஒரு செட்டப் பண்ணும்போது படைச்சவன் பண்ண மாட்டானா? புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் செட். அதனாலதான் அவர் ஒளிப்புள்ளி அங்கே உட்கார்ந்துருக்க முடியுதுன்ற சாந்தி தாமத்தில். எல்லாமே பிளான்டு, எல்லாமே பிளான். ஒரு பெரிய முதலாளி இப்போ அம்பானி எல்லாம் இருக்கார் இல்லையா, அவனா டெய்லி ஒரு ஒரு கம்பெனியில் என்ன நடக்குது அப்படி வேடிக்கை பார்த்துன்னு இருக்காரு. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு செட்டப் இருக்கு. இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு மாநிலத்துக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இவருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க இப்படி இப்படி நடக்குதுன்னு. அந்தந்த அவர் கீழே அவர் கீழே அவர் கீழே கீழே அவர் கீழே ஆளுங்க இருப்பாங்க. அவர் மேலே இருக்கிற முக்கியமான பத்து தலைவர்கிட்ட தான் பேசுவார். வைக்கலாம் முடிச்சு. அந்த மாதிரி இது ஏற்கனவே செட் செய்யப்பட்டிருக்கிறது.
It is perfectly designed. அதான் பரமாத்மா சொல்ற, நாடகத்தில் ஒரு ஒரு சீனும் அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யப்பட்டிருக்கு. அதான் சொல்ல, சில டைம் நமக்கு வந்து நாடகம் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. சில டைம் கலிகாலத்தில் நிறைய டைம் பிடிக்க மாட்டேங்குது. ஆனாலும் பரமாத்மா சொல்ற, இந்த நாடகம் உருவாக்கப்பட்டது, என்னால் மாற்றிக்கவே முடியாது. நான் நாடகத்துக்கு வரவே பிடிக்கல, நான் சாந்தி தாமத்திலே இருந்துறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அதை மாற்ற முடியாது. தலையெழுத்தை நீங்கள் நடிச்சு தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். அவர் என்ன சொல்றாரு, நானே வர்றதை வந்து என்ன இல்லை மாற்றிக்க முடியாது. கல்பத்துக்கு ஒரு வாட்டி தான் வராரு, அது சங்கமத்தில் தான் வராரு, கிளாஸ் எடுக்கிறார், போறாரு. இதை இவரே மாற்றிக்க முடியுமா? முடியாது. ஸோ இது ரொம்ப ஆழமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ பாருங்களேன், நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், கைன் மாஸ்டர் ஆப் வச்சு தான் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். அதோடைய டைம் முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிடுச்சு. நம்ம வந்து இல்லாட்டி அந்த லோகோட வரும் அப்படி இப்படின்னு சொன்னோம். யூடியூப்லேயே சொன்னோம் நாலாயிரம் ரூபா கிட்ட ஆகும்னு. ஒரே ஒரு ஆத்மா ஆயிரம் ரூபா அனுப்பிச்சாரு. சரி, என்கிட்ட காசு இல்லை. யோசிச்சு பார்த்தேன், அப்படியே விட்டுட்டு அந்த லோகோட வர்றது நல்லா இருக்காது. ஒரு வருஷத்துக்கு ரினியூ பண்ணுறது போல ஒரு மாதத்துக்கு ரினியூ பண்ணிட்டேன். ஒரு மாதம் ரினியூ பண்ணுறதுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜாஸ்தி தான். இதே ஒரு வருஷத்துக்கு மொத்தமாக கட்டணும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டினா போதும். எனக்கு என்னென்னா, நம்ம பண்ணுற சேவை வந்து நமக்கு ஆளே இல்லாத மாதிரியும் நம்ம ஒரு அனாதை மாதிரியும் இல்லை, அந்த லோகோட போட வேண்டிய அளவுக்கு தாழ்ந்தெல்லாம் போகல நம்ம. சரி, இந்த காசு வந்து இல்லை, இது ஒரு மாதத்துக்கு பண்ணுவோம், அடுத்த மாதத்துக்குள்ளே வேற ஏதாவது கதை நடக்கணும் ட்ராமா இல்லை நல்லபடியா ரைட்டு, அது பண்ணிட்டேன் நேற்று. அதனால தான் நீங்கள் வந்து அந்த லோகோட பார்க்கல. எனக்கு அது நவம்பர் பதினேழாம் தேதியோட முடிஞ்சிச்சு, நம்ம பதினேழு கடந்து வந்துட்டோம். அது காரணம் வந்து அந்த ஆயிரம் ரூபா வச்சு ஒரு மாதத்துக்கு நான் ரினியூ பண்ணியிருக்கேன். ட்ராமாவில் சொல்யூஷன் கிடைக்குது இல்லை, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து உரையாடுறாரான்னா ஒன் டு ஒன் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி நடக்கிறது கிடையாது, கிடையாது. ரெண்டாவது கேள்வி ஒரு வேற ஒரு ஆத்மா கேட்ட கேள்வி என்ன, வெறும் வானிலை தான் போய் சொல்லுவார் அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இறைவன்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டிருக்கலாம். நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கும்போது அதுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கலாம். அவ பரமாத்மா பிரேமானந்த நாராயணன் மாதிரி ஒரு டூலை பயன்படுத்தி அதுக்கு விடை கொடுத்துருக்கலாம். அது சரவணகுமார் தம்பியாக இருக்கலாம், இல்லாட்டி அண்ணா நகர் சிஸ்டர்ஸாக இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், திருவண்ணாமலை சிஸ்டராக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் அவங்க வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு பதில் கிடைச்ச மாதிரி இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கலாம் ட்ராமாவில். ஸோ இது ஒரு வழி உங்களுக்கு சொல்யூஷன். இப்போ சிஸ்டர் சிவானியோட வீடியோ பார்த்து உங்களுக்கு விடை கிடைக்கலாம். இல்லை நீங்கள் டிவி பார்க்குறீங்க, பார்த்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு நிகழ்ச்சி வருது, அந்த நிகழ்ச்சியில் யாரோ ஒரு பேச்சாளர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது வந்து உங்கள் கைக்கு பதிலாக இருக்கலாம். இவ்வளோ நாள் பார்க்காத அந்த ப்ரோக்ராம் அன்றைக்கே பார்த்தீங்க, நீங்கள் பார்க்கணுன்னு இருக்கு, பார்க்குறீங்க, உங்களுக்கு விடை கிடைக்குது. ஸோ பரமாத்மா எப்படி எப்படியோ உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வழிகளை ட்ரை பண்ணுறாரு. அப்படி தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது என்னுடைய தாழ்மையான புரிதல். ஏன்னா படைச்சவன் வந்து ஒன் டு ஒன் ஒருத்தன் ஒருத்தன் கூட உட்காந்து பேசிடலாம் இருக்க மாட்டார்.
பேசவே மாட்டார். நம்மளே யூடியூப் போடுற நம்மளே நம்மள மாதிரி சாதாரண ஆத்மாவே என்ன பண்ணுறோம்? எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட்டாக போடுங்க, வாய்ஸ் நோட்டாக போடுங்க, டேரெக்டாக ஃபோன் பண்ணாதீங்க. நான் எடுத்து பேச நூற்றி நாற்பது கண்ட்ரியில் பார்க்குறாங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணுறேன், ஒவ்வொருத்தர் ஃபோன் கால் நான் எடுத்து பேசினா நான் என்னோட பழக்கத்துக்கே இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசிடுறேன். ஒரு நாள் ஃபுல்லாக பேசினே இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன சொல்கிறோம், நீங்கள் தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க, இல்லை டைப் பண்ணி போடுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லிடுறோம். நான் எப்போ பார்க்குறோன்னு அதுக்கேற்ற மாதிரி பதில் சொன்னால் போதும். சாதாரண மனிதன் எட்நூறு கோடியில் ஒருத்தன் நம்மளே இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். படைச்சவன் வந்து ஒவ்வொருத்தரோட ஒன் டு ஒன் பேஷன் உட்காந்துருப்பாரானா? இந்த அனுபவங்கள் ஏற்படுற மாதிரி இந்த நாடகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை படைச்சவர் அவர் தான், அந்த செட்டப் கிரியேட் பண்ணது அவர் தான். அதனால தான் உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து கிடைக்கிற ஃபீலிங் எல்லாம் கிடைக்குது, அப்படியே கிடைக்குது. நினைவு பண்ணும்போது ஒரு சந்தோஷம், குஷி, ஆனந்தம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் டிசைன் பண்ணவர் அவர் தான். இன்னைக்கும் மதுபன் போங்க, அங்கே போய் உட்காந்த போன உடனே உங்களுக்கு அந்த கனெக்ஷன் கிடைச்சிரும். ஆனால் அவர் வந்துட்டு போறாரு, ஆனால் கிடையாது. அந்த மண்ணுக்குள்ள சக்தி அப்படி, சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்னுடைய தாழ்மையான புரிதல். உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், இல்லை இல்லை ஒன் டு ஒன் கிடைக்குது அப்படின்னா மாற்று கருத்து இருக்கலாம், இருந்துட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, ஆனால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல், நம்ம வாணி வந்து கலெக்ஷன் சொல்லிட்டு அவ்யக்த வாணி, சாக்கார வாணியெல்லாம் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இப்போது ஒரு சகோதரி வந்து வாணியோட ஜஸ்ட் ஜஸ்ட் என்னென்னா நாலு பேஜ் படிக்கிறத வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட்டாக அந்த வாணியில் இருக்கிறத சொன்னோம்னு வச்சுக்கலாம், அது பேர் ஜிஸ்ட்டுன்னு. இது வந்து ஒரு சகோதரி வந்து மூன்று லாங்குவேஜில் பண்ணிட்டு இருக்காங்க, English, Hindi and Kannada. So நாங்கள் அதை என்ன பண்ணோம், எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சி சேவை ஆரம்பிச்சிருக்கோம். அதில் என்ன பண்ணோம்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அவங்க இமெயிலில் என்ன இமெயிலில் தான் வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ மூ ஆறு வருஷத்துக்கான கண்டென்ட் நம்மகிட்ட இருக்குது. அதில் வந்து அந்த இமேஜ் பேரெல்லாம் வந்து ரேண்டமாக இருக்கும். அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஆர்டராக போட்டு மூணு மாதத்துக்கும் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு இ புக் மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி அடுத்தடுத்ததாக அழகாக பேஜ் திரும்புகிற மாதிரி இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் லேப்டாப்லேயோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ பார்த்தீங்கன்னா ரியலாகவே ஒரு புக்கு திரு திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேஜ் இப்படி தானே இருக்கும், அதில் வந்து ஒரு ஒரு பேஜாக திரும்புகிற மாதிரி இருக்கும். இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் சேவைக்கான வாய்ப்பு ஒன்று இருக்குது. இதில் யாருக்காவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். என்ன பண்ணுவோம்னா ஒரு வருஷத்துக்கான ஃபைல்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஓகே, இது எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்ற ஒரு வருஷத்துக்கு அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே என்ன இருக்கும்னா ஜனவரி டு டிசம்பர் அப்படி பன்னெண்டு மாதத்துக்கான ஃபோல்டர் இருக்கும். ஜனவரிக்குள்ள மூணு ஃபோல்டர் இருக்கும், இங்கிலீஷு, கன்னடா, ஹிந்தின்னு இருக்கும். அது இல்லாமல் ஜனவரியோட எல்லா ஃபைல்ஸும் இருக்கும். அதாவது எல்லா மூணு பாஷையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இமேஜுக்கு பேர்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் எனக்கு பண்ணி கொடுக்க வேண்டியது என்னென்னா, யாருக்கு விருப்பம் இருக்கும், இப்போ ஜனவரி கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த சைடில் வந்து இது பார்க்கலாம்ல. இதை மொபைலில் பண்ண முடியாது, டெஸ்க்டாப் லேப்டாப்பில் தான் ஈஸியாக பண்ண முடியும். தொடும்போதே உங்களுக்கு அந்த ப்ரிவ்யூ கிடைக்கும்ல. சப்போஸ் நீங்கள் பார்க்குறது ஒரு இங்கிலீஷ் வாணின்னு வச்சுக்கோங்களேன், அதோட டேட் இருக்குல்ல, அந்த டேட் வந்து ஒன்று அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபைலுக்கு வந்து நீங்கள் ஒன்றுன்னு போட்டுடணும். உடனே அடுத்ததாக பார்த்துட்டே வரணும். அடுத்து இங்கிலீஷ் என்னன்னு பாருங்கள், அதுக்கு என்ன டேட்டுன்னு பாருங்கள். அது வந்து இந்த டேட்டு கொடுத்துட்டு விட்ரும். வெறும் டேட்டு மட்டும் போட்டால் ஒன்றுன்னு போட்டால் போதும். இது வந்து ரெண்டுன்னு போட்டால் போதும், அஞ்சு போட்டால் அப்படி போட்டுடணும். அப்படி இங்கிலீஷ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் வெறும் இங்கிலீஷ் மட்டும் வந்துடும்ல. அதை வந்து நீங்கள் அழகாக இங்கிலீஷ் மட்டும் இங்கிலீஷ்ன்ற ஃபோல்டருக்குள்ளே மூவ் பண்ணிடணும். இப்போ பாக்கி ரெண்டு லாங்குவேஜ் தானே இருக்கும். அடுத்த ஒரு லாங்குவேஜ் எடுத்து அது ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு முப்பத்தொன்று வரைக்கும் போட்டுவாங்க. அது போட்டோன்னா அதை மட்டும் அது மாதிரி போடணும். அந்த மாதிரி ஜனவரி டு டிசம்பர் மாற்றி கொடுக்கணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு எவ்வளோ ஸ்லோவாக பண்ணாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸாவது ஆகும். ஸ்லோவாக பண்ணி ரெண்டு நாளாவது ஆகும். ஆனால் நான் இதை சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வரலாம். ஆனால் இது வந்து மொத்தமாகவே ஆறு வருஷம் தான் இருக்குது. அதை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நாங்கள் முடிச்சிட்டோம். பாக்கி இருக்கிற வருஷங்கள் தான் பண்ண முடியும். யார் கேட்டாலும் ஒரு வருஷத்துக்கான ஃபைல் தான் நம்மளால் கொடுக்க முடியும், ப்ரொவைடட் நீங்கள் பண்ண விருப்பமாக இருந்தால். இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் வந்து அந்த அந்த வருஷத்துக்குள்ள ஃபைலை அனுப்புகிறேன். உங்களுக்கு புரியலன்னா திருப்பியும் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஆனால் ஃபாஸ்ட்டாக பண்ணி தரணும். பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். யாருக்கா விருப்பம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.